மதுரை மாவட்டம் அதலை கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஜல்லிக்கட்டு வீரர்களை கௌரவிக்கும் பிரம்மாண்ட விழா நடைபெற்றது. நடப்பாண்டு நடைபெற்ற உலக புகழ்பெற்ற பாலமேடு மற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் பரிசு வென்ற பிரபாகரன், கார்த்திக் ஆகிய இருவருக்கும் தவெக சார்பில் தலா ஒரு ராயல் என்ஃபீல்டு புல்லட் பைக் பரிசாக வழங்கப்பட்டது. விழா நடைபெற்ற இடத்திற்கு வருகை தந்த வீரர்களுக்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். குறிப்பாக கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் விசில் அடித்து கைத்தட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தியது விழாவில் பெரும் வரவேற்பை பெற்றது. இது அங்கிருந்தவர்களிடையே பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியது. இந்த நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஜோயல் தலைமை தாங்கினார். கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் வீரர்களிடம் பைக்குகளுக்கான சாவிகள் ஒப்படைக்கப்பட்டன. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டில் சாதனை படைத்த இளைஞர்களை ஒரு அரசியல் கட்சி ஊக்குவிக்கும் விதமாக இந்த முன்னெடுப்பை செய்திருப்பது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கார்த்தி இங்க வாருப்பா. அண்ணே ஜோல்னே நீங்கள் பிடிங்கண்ணே. வண்டி தெரியாதே.
இருக்கட்டும் இருக்கட்டும், தெரியுதுடா தெரியுதுடா, வண்டி தெரியுது.
தம்பி, அந்த பெரிய போட்டோகிராஃபர் கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்க.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா தமிழகம் எங்கும் மக்களோட ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பங்கெடுக்கணும்ன்றது எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கொள்கை. எல்லா விஷயத்திலையும் நாங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களுடைய தலைமைக்கு நேரம் இல்லாதனாலும் சில பிரச்சனைகளுக்காக மக்கள் அறிவிங்க. அதனால இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை மதுரை பகுதியில் இருக்க நாங்கள் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய பரிசும் இதில் கலந்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதற்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கும் சிறந்த மாடுகளுக்கும் பரிசளிக்கிறத நாங்கள் முடிவு செஞ்சு அதுக்கு இங்கே கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணோம். அதற்காக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிப்பு வெளியிட்டோம். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்பமாக நடந்துகிட்டு இருக்கு. சகோதரர் பிரபா அவர்கள் நம்முடைய சார்பாக, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, தளபதி விஜய் அவர்களின் சார்பாக இந்த பரிசை பெற்றிருக்கிறாரு. இவர் வந்தது எங்களுக்கு கௌரவமா இருக்கு. இந்த பரிசு அவருக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்காரு, இருசக்கர வாகனம் ஒவ்வொரு வீட்லையும் இருக்குன்னு. அதற்கு இது ஒரு முதல் படி. நிச்சயமா அடுத்த எங்க தலைவர் சொன்ன வீடு கட்டும் திட்டத்தையும் நாங்க சாதிச்சு காட்டுவோம். அதற்கான முயற்சியும் எடுப்போம். அதையும் முதலில் இந்த மதுரை மண்ணு தான் செஞ்சு முடிக்கணும்னு எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. பிரபாவுக்கும் ரொம்ப நன்றி.
இப்போ உங்களோட சின்னத்தில் என்ன பண்ணிருக்கீங்க?
அடுத்தது இப்ப இன்னைக்கு மட்டும் நம்ம பண்ணது ஒரு 1000 விசில் கொடுத்துருக்குறோம். ஆனா விசில் பத்தலை. நீங்களே கண்கூடா பாக்குறீங்க. இங்க அதிகமான மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் தளபதிக்காக வாக்களிக்கவே தயாராக இருக்கிறாங்க. நிச்சயமா இது அனைத்தும் வாக்குச்சாவடிகளில் எதிரொலிக்கும். வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை தமிழக வெற்றி கழகம் பெறும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அனைவருக்கும் தேவை. நல்ல விழிப்புணர்வோட எல்லாரும் வாக்குச்சாவடிக்கு போங்க.